ஜாமீனில் வெளிவந்ததும் அடாவடி. புதுவையில் கத்தியை காட்டி பொதுமக்களை மிரட்டிய ரவுடியை விரட்டி பிடித்த போலீஸ். புதுவை ஒதியஞ்சாலை உதவி ஆய்வாளர் சந்திரசேகரன் மற்றும் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். புதுவை கண்டக்டர் தோட்டம் பிரியதர்ஷினி நகர் கருமாரியம்மன் கோவில் அருகே அவர்கள் சென்றபோது வாலிபர் ஒருவர் கத்தியை காட்டி பொதுமக்களை மிரட்டிக் கொண்டிருந்ததை கண்டனர். போலீசாரை கண்டதும் அவர் அங்கிருந்து தப்பித்து ஓட முயன்றார். போலீசார் அவரை விரட்டி சென்று மடக்கி பிடித்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் அவர் பிரியதர்ஷினி நகரை சேர்ந்த மணிகண்டன் என்கிற ஸ்டிக்கர் மணி என்பதும் பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய ரவுடி என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த போலீசார் கத்தியை பறிமுதல் செய்தனர். மணிகண்டன் வெடிகுண்டு வழக்கு ஒன்றில் நீதிமன்ற பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். தினமும் காரைக்கால் டவுன் போலீசில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் என அவருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் அவர் காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜராகி கையெழுத்திடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.